பெடம் கிருஷ்ணா ஜிதா கட்டம் சமயம் நிமிஷம் அடுத்த பாட்டு ஸ்ரீதா இருக்க பெற்ற புள்ளி பார்க்க Hado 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 Yeah! No. Yeah! No. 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 No.

ஐந்து நிமிஷம் முறை வந்தது ஐந்து நிமிஷம் முறை வந்தது கையில وعلى كده தெற்கு포சிதன가 뭐 பெட்டபெட்டका தெனமலைរមند라 ᱥិஷ்டா ಜಿಲ್ಲாவត្តதா தெறச்சளவனை ಮೊடில் மொட்டுnetty படிதனாவன்னனா ஆ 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 নারেস <Fish sudy noise>

கரி ஸ்ரீதாவது பெற்றப்படி பாக்கம் திருமலை மண்டலம் கிருஷ்ணா ஜெல்ல பெற்ற போட்டியில்